அல்லாஹு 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 அல்லாஹ்.
அல்லாஹ்விடத்தில் முதல் முதலிலே பாவம் நடைபெற்றது பெருமையாலும் பொறாமையாலும் தான். முதல் இப்லீஸ் பாவம் செய்ததற்கு காரணம் அவனிடத்தில் வந்த பெருமையும் பொறாமையும் தான். உலகத்திலே பூமியிலே நடந்த முதல் பாவம் கொலை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மக்களில் ஒருவர் மற்றவரை கொலை செய்தார். இந்த கொலை உலகத்தில் நடப்பதற்கு காரணமும் பொறாமைதான். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் பொறாமையை பற்றி சொல்லும் போது ஹியல் ஹாலிகா, இந்த பொறாமை உங்களை அழித்து விடும் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு முஃமினுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபலக்கை கற்றுத் தருகிறார்கள். சூரத்துல் ஃபலக்கை அதிகமாக ஓதுமாறு வலியுறுத்தினார்கள். தொழுகைக்கு பிறகு ஓதுங்கள் மூன்று சூறாக்களும், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ரப்பில் ஃபலக், குல் ரப்பின் நாஸ், முஅவ்விதாத் என்கிற இந்த மூன்று சூறாக்களை ஓதச் சொன்னார்கள். அதுல சூரத்துல் ஃபலக் பிரதானமானது, தொழுகைக்கு பிறகு ஓதுறது. அதே போல தூங்கும் போது ஓதுவது, காலையில் மாலையில் ஓதுவது என்று இந்த சூறாக்களை, குறிப்பாக சூரத்துல் ஃபலக்கை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள். ஏனென்றால் அதனுடைய ஆரம்பம் குல் அஊது பிரப்பில் ஃபலக், ஃபலக்குடைய இரட்சகனை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பல விஷயங்களை சொல்லிட்டு வந்து வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத், பொறாமைக்காரன் பொறாமைப்படுகிற நேரத்தில் உண்டாகக்கூடிய தீங்கை விட்டும். அப்ப என்ன சொல்லுது? பொறாமைக்காரன் பொறாமைப்படுகிற நேரத்தில் உண்டாகிற தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். பொறாமக்காரன் பொறாமப்பட்டால் அதனால் தீங்கிருக்கிறது, ஆபத்து இருக்கிறது. அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் ஹாபில் காபிலை கொலை செய்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி ஒரு பால்கிணத்திலே போடுகிறார்கள், கூட பிறந்த சகோதரன் என்று கூட பார்க்காமல். காரணம் பொறாமை. பொறாமைப்பட்டால் ஏதாவது ஒரு தீங்கு நடந்து கொண்டே இருக்கும். சிலர் பொறாமையினால் கண் வைத்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி உண்மையானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கண் திருஷ்டி உண்மையானது. பொறாமையோடு கண் வைத்து விட்டால் சுப்ஹானல்லாஹ், சில நேரங்களில் அதனால் அவர் மரணித்து விடுவார் அல்லாஹ் நாடினால். ஹதீஸ் வருகிறது.
கண்பட்டால் அதனால் மௌத். ஒரு நபித்தோழர் குளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் கொஞ்சம் ஸ்மார்ட்டான சஹாபி. இன்னும் ஒருவர் அவரை தேடி போகிறவர், அந்த வெறும் மேனியோடு அவரை பார்த்தவர், அவரை பார்த்து அதிசயித்து விட்டு மாஷா அல்லா தபாரக் அல்லா என்று சொல்லாமல் பிரமித்து பேசிவிட்டார். குளித்துக் கொண்டிருந்தவர் திடீரென கீழே விழுந்து விடுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செய்தி போன போது வந்து அந்த பார்த்து அவரை ஆச்சரியமாக பார்த்தவரை பார்த்து கேட்டார்கள், உன்னுடைய கண்ணால் உன்னுடைய தோழனை நீ கொலை செய்ய பார்க்கிறாயா என்று கேட்டார்கள். அப்ப பொறாமையினால் கண்படுவதும் இதைவிட ஆபத்தானதாகும். அதனால் தான் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது உண்டாகும் தீங்குகளை விட்டு யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கேட்டுக்கொண்டிருக்குமாறு அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறான். பொறாமை ஒரு பொல்லாத நோய்.